வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை அனுஷம், பிறகு கேட்டை. இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி பரணி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் எட்டாவது இடத்துல இருந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்னைக்கு எதுலையுமே அவசரப்படாம பொறுமையோட இருக்கிறது அவசியங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. யாராவது பேசினா கூட ரெண்டு காதுலையும் வாங்கிக்காம அமைதியா இருந்துடுறது நல்லதுங்க. பேசினா தானே வம்பு வழக்கு வரும். அமைதியா இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லைங்களா? வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருந்துருங்க. செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருங்க. பெண்களுக்கு எதுக்கெடுத்தாலும் இன்னைக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வருங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. யாருக்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு என்னதான் நம்ம எச்சரிக்கையோட இருந்தாலும் நம்மள அறியாம அடுத்தவங்களை புண்படுத்துற மாதிரி விஷயங்கள் நடந்துருங்க. எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க. செல்வந்தர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் சுலபமா முடியும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். மனசுல ஒரு பதட்டமான நிலை இருக்குங்க. படபடப்பு அதிகமாக இருக்கும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கையாளுறது அவசியம். கவனத்தோட இருங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சாதகமான பலன்களை கொடுத்தாலும் நீங்க தற்பரமே இல்லாம இருக்கிறது அவசியங்க. தற்புகழ்ச்சின்றது அடுத்தவங்களை தூண்டி விடுற மாதிரி செயலா இருக்கும். கொஞ்சம் கவனத்தோட இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் ராசியில குரு பகவான் இருந்து சந்திரனை பார்க்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு ஈகோவும் பார்க்காம விட்டு கொடுத்து அந்யோன்யமா இருப்பீங்க. சில பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முதலாவது திருமணம் தோல்வியில முடிஞ்சு அடுத்த திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். பெண்களுக்கு எதுலையுமே ஒரு ஆத்ம திருப்தி இருக்குங்க. மலர்ந்த முகத்தோட எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட்டு காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு வெளிநாட்டு விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல உதவிகளும் நல்ல செய்திகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்லதையே நினைச்சு நல்ல நல்லதையே செய்யறதுனால நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுடைய மனசு விரும்பிய எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடயே இருப்பீங்க. யாரையும் நம்ப முடியாம மனசு பேதலிக்குங்க. குழப்பமான நிலையில இருப்பீங்க. கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு இழுபறியா இருந்த விஷயங்கள் கூட நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. போற இடத்துல உங்களுக்கு வரவேற்பு சிறப்பா இருக்கும். உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும். ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான சகாய ஸ்தானத்துல இருக்கிறதும் ஆறாவது இடத்து அதிபதியான செவ்வாய் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. கேட்ட இடத்துல கடன்கள் கிடைக்குங்க. அல்லது வாங்கின கடனை திருப்பி கொடுத்து நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழிலுக்காக செஞ்ச முயற்சிகள் இன்னைக்கு நல்லபடியா முடியும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு அடகு வச்ச நகைகள் எல்லாம் மீட்டு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கும். மனசுல குடஞ்சுக்கிட்டே இருந்த ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு விடை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பெரிய டென்ஷன்ல இருந்து விடுபடுவீங்க. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் சிலருக்கு வரலாம். கல்வியில சின்ன சின்ன தடைகள் இருக்கதாங்க செய்யும். உழைப்பு அதிகமாக தேவைப்படும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த தவிப்பு பயம் எல்லாமே விலகி இன்னைக்கு நல்ல தைரியத்தோட எதையும் எடுத்து செய்வீங்க. ரொம்ப சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. உற்சாகம் அதிகமாக இருக்குங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பண பற்றாக்குறை இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல சில சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. எல்லா விஷயத்திலையும் பொறுமையை கையாள்றது நல்லது. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்களால சிலருக்கு உடல் நிலையில தொந்தரவுகள் வரலாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா கவனத்தோட இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தன யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. லாட்டரி, கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். ஃபேன்சி ஸ்டோர் நடத்துறவங்க, மருத்துவர்கள் இவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிகமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திருமண வயதுல இருக்கிற பெண்களுக்கு அல்லது பிள்ளைகளுக்கு நல்ல வரன் பற்றிய செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும். மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல இருக்குங்க. பெண்களுக்கு ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. சிலர் கலைத்துறையில முயற்சி செஞ்சு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களால உதவிகள் இருக்கும். உல்லாச பயணங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சிலர் புதிய பைக் போன்ற வாகனங்களை வாங்குவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல பொறுமையும் கவனமும் அவசியங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. பண விவகாரங்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். வருமானம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். தெய்வீக காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. உணவு சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்களுக்கு சிறப்பான வருமானம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்க சலுகைகளை பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. அரசியல்வாதிகிட்ட காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பொது சேவையில ஆர்வம் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு வழிய போய் உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சூரியன் ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். எதையுமே தைரியமா துணிஞ்சு செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்குங்க.
எப்பவுமே பரபரப்பா இருப்பீங்க. பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. வேலையிடத்துல உங்களுடைய திறமை பாராட்டப்படுங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு மேல திறமை அதிகமாக இருக்கும். பெற்றவர்கள் உங்களை நினைச்சு பெருமைப்படுவாங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களால புகழப்படுவீங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. நண்பர்களோட உதவி பெரிய உதவியா இருக்கும். உழைக்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க. மன பக்குவம் இருக்குங்க. ஊதா நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியா இருந்து மன வருத்தத்தை கொடுக்கலாங்க. சிலருக்கு முடிஞ்சிரும்னு நினைச்ச விஷயம் திடீர்னு தடையாகி சங்கடங்களை ஏற்படுத்தலாம். மன உளைச்சலும் கவலையும் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பங்குதாரர்கள் புதிதாக இணையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழிலாளர்களும் நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. வழக்குகள் நடந்தா உங்களுக்கு சாதகமா முடியும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல இருந்து ராசியை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. எந்த ஒரு கவலையா இருந்தாலும் இன்னைக்கு தேவையில்லாத பயம் இருக்காதுங்க. அதெல்லாம் சமாளிச்சு வெளிவரக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். சகோதர ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். சகோதரர்களால நன்மைகளும் உதவிகளும் இருக்கும். மனசுல ஏற்பட்ட தயக்கங்கள், காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு வெற்றிகரமான செயல்களா செய்யக்கூடிய நாளா இருக்குது. பெண்களுக்கு சகோதரர்களுக்குள்ள ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல இருக்கிறவங்க சிறப்பு பெறுவீங்க. நிர்வாக திறமை நல்லாவே இருக்கும். மாணவர்களுக்கு தேர்வுல எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. பகைவர்கள் கூட இன்னைக்கு உங்களோட நண்பர்கள் ஆவாங்க. கல்வியிலையும் உயர்ந்த நிலையை அடைவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. கடமையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. அடுத்தவங்களோட பேச்ச மதிச்சு நடக்கக்கூடிய பண்பு உங்ககிட்ட இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் வீண் விவாதங்கள் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. முன்னுக்கு பின் முரணா பேசுவீங்க. மனசுல ஒரு குழப்பம் நிலை இருக்குங்க. காரிய தடைகள் இருக்கும். பிடிவாதத்தை தவிர்த்து விட்டு கொடுத்து போறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசுலயும் நிம்மதியான நிலை இருக்கும். நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லதுங்க. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து தனாதிபதியான செவ்வாய் ஒன்பதாவது இடமான பாகியஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகுங்க. எதிர்பாராத பணவரவு இருக்கும். நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல வருமானமும் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு சொன்ன சொல் தவற மாட்டீங்க. உறவினர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. உங்ககிட்ட இன்னைக்கு கவர்ச்சியான அழகும் வசீகரமும் இருக்குங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே குதர்க்கமான எண்ணங்களும் பேச்சுக்களும் இருக்கும். அதை மாத்திரம் கொஞ்சம் தவிர்த்துட்டீங்கன்னா மகிழ்ச்சியோட நாளை கழிக்கலாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீடு, வாகனம் போன்ற சொத்துக்களால இன்னைக்கு அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். நீங்க பயந்த விஷயங்கள்ல இன்னைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. சும்மா தேவையில்லாத சங்கடங்களை நீங்களே ஏற்படுத்திக்காம அடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பணத்தை தேடி நீங்க ஓட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களை தேடி வந்து பணம் கொடுத்துட்டு போவாங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை ராசி அதிபதியான செவ்வாய் பார்க்கிறதுனால இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில அதிகமான வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப நாளா விற்காம கிடந்த இடமோ வீடோ இன்னைக்கு நல்ல விலைக்கு கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கும். பெண்களுக்கு பொருளாதாரம் சிறப்பா இருக்குங்க. செல்வம் செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமை அதிகமாக இருக்குங்க. பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுக்கிறீங்க. எது எதையுமே மூடி மறைக்காம வெளிப்படையா செய்வீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். இஷ்டப்பட்டதை வாங்கி அனுபவிக்கக்கூடிய நிலை இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றவர்களோட அன்பு அதிகமாக இருக்குங்க. கோயில் குளங்களுக்கு சென்று பரிகாரங்களை நிறைவேற்றுவீங்க.
காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். செய்ய நினைச்சதை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் சுயமரியாதைய விட்டு கொடுக்க மாட்டீங்க. அக்கம் பக்கத்தினரோட நல்ல அனுசரணையான போக்கு இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் உறுதுணையா இருப்பாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் விரயஸ்தான அதிபதி ராசியை பார்க்கிறது சிறப்பு. நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. சிலருக்கு பாக்குறத எல்லாமே வாங்கணுங்கிற ஆசை இருக்குங்க. ஒரு பொருளை வாங்க வாங்க போய் நாலு பொருளை சேர்த்து எடுத்துக்கிட்டு வரக்கூடிய சூழல்கள் இருக்கும். கையிருப்பு கரையும். சிக்கனமா செலவு செய்யறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்கள் இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. அலங்கார பொருட்களை வாங்குறது, வீட்டை அலங்கரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கு. மாணவர்களுக்கு பொழுதுபோக்குக்காக இன்னைக்கு அதிகமா செலவு செய்வீங்க. சினிமா, பொருட்காட்சி, நாடகங்களுக்கு போய் செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. உங்களுடைய செயல்பாடு அதிக துணிச்சலோட இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஓய்வு இல்லாம எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. எல்லா விஷயத்திலையும் சுறுசுறுப்போட செயல்படுவீங்க. செய்யும் தொழில்ல சிறப்பான முன்னேற்றமும் லாபமும் இருக்குங்க. உங்களுடைய வார்த்தையில உண்மைத்தன்மை வெளிப்படும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. மனசுல தேவையில்லாத குழப்ப நிலை இருக்கும். பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. வீட்டு ரகசியங்களை வெளியிடங்கள்ல பேசாதீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மற்றவர் கூறும் அறிவுரைகளை எடுத்துக்கொள்ற மன பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க சிறப்பா சிறப்பான முன்னேற்றத்தை அடைவீங்க. ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எல்லா வகையிலையும் நல்ல லாபத்தை பெறக்கூடிய அற்புதமான நாளா இருக்குதுங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலம் கூட உங்களுக்கு இன்னைக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். எதிர்பாராத பொருள் வரவு இருக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் சிறப்பா முடியும். வெற்றி எளிதாக கிடைக்குங்க. எல்லார்கிட்டையும் அன்பா நடந்துக்கிருவீங்க. பெண்களுக்கு கணவரோட அன்பும் உங்களை விட்டு கொடுக்காம இருக்கிறதும் உங்களுக்கு மகிழ்ச்சியான மனநிலையை கொடுக்கும். சொந்த தொழில் செய்யறவங்க நல்ல லாபத்தை அடையலாம். மாணவர்களுக்கு பெண் தோழிகள் மூலமா இன்னைக்கு உதவிகள் அதிகமாக இருக்குங்க. மனநிலையில ஒரு சந்தோஷமான சூழல் இருக்கும். உதிரி வருமானங்கள் இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படுங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சந்திர மகுடேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு அமைதியான நிலை இருக்குங்க. எதுலையுமே நிலை கொள்ளாம தவிக்கிற ஒரு சூழல் இருக்கும். தீர்மானமான முடிவுகளை எடுக்க முடியாம தடுமாறக்கூடிய சூழல் இருக்கும். வீட்டுல உள்ள பெரியவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில இருந்த தொந்தரவெல்லாம் நீங்கி தெம்போடையும் தைரியமோடையும் இருப்பீங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. எதையோ சாதிச்சிட்டோங்கிற நிம்மதி மனசுல இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல இடம்பெறுறது சிறப்பு. ஆறுக்கு அதிபதியான சந்திரன் நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் குரு பகவானால பார்க்கப்படுறதுனால எல்லா கஷ்டமான சூழல்கள்ல இருந்தும் விடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். பெரியவர்களை மதிச்சு நடக்கிற பண்பு வெளிப்படுங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்து உயரும். அரசாங்க சலுகைகளை பெறக்கூடிய நாளா இருக்குது. பெண்களுக்கு செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல் இருக்குங்க. உங்களோட இரக்க குணத்தால அடுத்தவங்களால மதிக்கப்படுவீங்க. மாமன் மைத்துனர் போன்ற உறவினர்களால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு சேவை மனப்பான்மை அதிகமா இருக்குங்க. அடுத்தவங்க கருத்துக்கு ஒத்து போவீங்க. கவலைகள் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்லயும் வெளியிடங்கள்லயும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் கௌரவமும் இருக்குங்க. உங்க சொல்ல தட்டாம அடுத்தவங்க கேட்பாங்க. மனநிலையில உற்சாகமா நிலை இருக்கும். மனசுல இருந்த பயங்கள் எல்லாம் விலகும். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சிவசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சோர்வான நிலை இருக்குங்க. உடல்ல சுறுசுறுப்பு இல்லாம இருக்கும். எந்த ஒரு வேலையவும் செய்யக்கூட மனசே இருக்காது. ஈடுபாடு இல்லாம இருப்பீங்க. உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. பண புழக்கம் அதிகமாக இருக்கும். லாட்டரி போன்ற விஷயங்கள் பெரிய பணவரவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டுல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. முன்னோர்களோட ஆசிகளும் அவர்களோட அருளும் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பாக்கியங்களை அனுபவிக்கும் யோகமான நாளா இருக்கு. எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை இருக்கும். எதிரிகள் உங்ககிட்ட இருந்து விலகி போயிருவாங்க. தயால குணமும் பொறுமையும் வெளிப்படுத்தி அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. பெண்களுக்கு பேச்சு குறைவா இருந்தாலும் செயல்ல அதிகமான அறிவுத்தன்மை இருக்குங்க. புத்திசாலித்தனம் வெளிப்படும். எதையுமே வெளிப்படையா பேசக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய திறமையால எல்லா விஷயங்கள்லயும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. செல்வந்தர்களோட உதவிகளை பெறுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியத்தை முடிக்காம விட மாட்டீங்க. பாக்கிகள் வசூலாகுங்க. அலுவலகத்துல நிலுவையில இருந்த பணம் எல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில்லையும் நல்ல வருமானமும் லாபமும் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்ககிட்ட பெரிய மனித தன்மை இருக்குங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. உங்ககிட்ட ஒரு கெத்தான தன்மை இருக்கும். பொது சேவையில ஆர்வம் அதிகமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளையும் நன்மைகளையும் பெறுவீங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு அவங்களோட நட்பு நிலையில காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.